முச்சங்க வரலாறு என்பதை குறித்து ஒரு காணொளி தான் நம்ம காணொலியா இருக்க போகுது. கடந்த காணொலியில இந்த மூன்று சங்கம் குறித்து, அதாவது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற மூன்று சங்கத்தையும் எத்தனை ஆண்டுகள் நிலை பெற்றிருந்தது, புலவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க, அரசர்கள் யார் ஆட்சி செய்தாங்க, புலவர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இதையெல்லாம் ஒரு கடந்த காணொலியில் நாம பார்த்தோம் இல்லையா? அதனுடைய மீட்சியாக தான் இந்த மூன்று சங்கத்தினுடைய வரலாறு குறித்து எந்தெந்த நூல்கள் பேசுகிறது, அதே போல சங்கம் என்ற சொல் வந்து சங்க இலக்கியத்துல இருந்துச்சா இல்லையா, இல்ல பிற நூல்கள்ல எந்த இடங்கள்ல இருக்குது, இதை குறித்த ஒரு தகவல் அடங்கிய காணொளி தாங்க நம்ம காணொளி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா இந்த மூன்று சங்க வரலாறு குறித்து இறையனார் அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய கிபி 7ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இந்த இறையனார் அகப்பொருள்ல முச்சங்கங்களை குறித்த குறிப்புகள் வந்து இருக்குதாம். என்ன அந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த சங்கம் குறித்து நான் பிறகு கடைசியா சொல்ல போறேன்.